வணக்கம் மக்களை, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் கால் கிலோ மட்டனை இந்த மாதிரி வெட்டு விசில் விட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நூறு துவரம் பருப்பு போடுறேன். ஆ நூறு கடலை பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். அது இதில் போடலாம். வச்சு போட்டுக்கோங்க. நான் அது கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். நான் மஞ்சள் அரைச்சி போட்டிருக்கேன். வர நான் வந்து கொம்பு மஞ்சள் அரைச்சி போட்டிருக்கேன். அதை ஒரு ஐநூறு கிராம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு காட்டுறேன். இப்போது ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இரநூறு கிராம் பெரிய வெங்காயம், இது பாருங்க நாலு நாலே நாலு வரமல்லி போட்டுக்கலாம். போட்டு இதெல்லாம் எல்லாம் சும்மா கண்ணாடி பதம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். கண்ணாடி பதம் வதங்கினா போதும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, நான் ஒரு அஞ்சு தக்காளியாக அரைச்சி வச்சுருக்கேன். சாம்பாருக்கு தேவையான தக்காளியாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா எண்ணெய் பிரியணும்னு அவசியம் பிரியணும்னு அவசியம் இல்லை. இது வந்து சாம்பார் தான் வைக்கிறோம், அதனால் லைட்டாக கொஞ்சம் வதக்கிக்கிட்டா போதும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. கல் உப்பு தான் போடுறேன். கல் உப்பே யூஸ் பண்ணுங்க, அதுதான் நல்லது. பவுட்ரு உப்புலாம் சும்மா தயிர் சாதம் அது மாதிரி போட்டுக்கலாம். பெரும்பாலும் கல் உப்பே யூஸ் பண்ணுங்க. இப்போ வதங்கிருச்சு பாருங்க. இப்போது இப்போ பாருங்க, நான் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன், பச்சை அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு முருங்கைக்காய், பாருங்க ஒரு நாலு கத்திரிக்காய், நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை நாட்டுக்காயாக வாங்கி போட்டுக்கோங்க. இப்போ மாங்காய் வச்சுருக்கேன், இப்போ போட வேணாம். மாங்காய் இப்போ போட்டோம்னா கரைஞ்சி போயிடும். பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் மாங்காய் போட்டுக்கலாம். அதையும் சும்மா வதக்கிக்கலாம். அதையும் சும்மா வதக்கிப்போம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் போடுறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் போட்டு ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டிலையே அரைச்சது தான். ஆல்ரெடி நான் சாம்பார் பொடி எப்படி அரைக்கிறதுன்ட்டு நான் ஒரு வீடியோவாக போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது புளியை இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் ஊற்றிட்டோம். துவரம் பருப்பையும் பாய் துவரம் பருப்பும் கடலை பருப்பும் இந்த மாதிரி நல்லா பாயில் பண்ணி ம் இப்போ பாருங்கள், நான் பாயில் பண்ணி வச்ச மட்டனை இந்த தண்ணியோடு அதில் ஊற்றிடுறேன். கலந்துக்கலாம். உங்களுக்கு காரம் ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. நான் கொஞ்சம் குட்டீஸ்லாம் சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக தான் போடுறேன். பாயில் பண்ணி வச்சுருக்க கடலை பருப்பு துவரம் பருப்பு தண்ணியையும் இதில் ஊற்றிடுறேன். போட்டாச்சு. இப்போ உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், மட்டன் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் போட்டாச்சு. இந்த காய்கறிலாம் நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாங்காயை போட்டுக்கலாம். ஏன்னா இது மாங்காய் சீக்கிரம் வெந்துடும், அதனால தான் இப்போ நான் போடலை. எல்லா காய்கறியோடையும் மாங்காயும் போட்டிங்கன்னா வெந்து போய் மா சாம்பார் ரொம்ப புளிப்பாயிரும். அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ மாங்காய் அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இங்கே பாருங்கள், மட்டன் சாம்பாருக்கு கொதிச்சு காயெல்லாம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போது ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு இதை பேஸ்ட்டாக அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், மட்டன் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சா தேங்காவை இதில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், மட்டன் சாம்பார் ரெடி. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். ரொம்ப சத்து இது, பசங்கள்லாம் சாப்பிடுவாங்க. இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு புதினா போட்டுடலாம். போட்டு இறக்க வேண்டியதுதான். இப்போது சாம்பார் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோலாம் வந்து சேரும். Thank you, bye.